அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, rsd நிறுவனம் வழங்குகின்ற திருக்குரான் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா மரியம் என்கின்ற பத்தொன்பதாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் நாற்பத்தி ஆறு வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்த்திருக்கிறோம். கடைசியாக நாம் பார்த்த வசனத்தில் இறை தூதர் இப்ராஹிம் நபி அவர்கள் தன்னுடைய தந்தை அவர்களுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை நோக்கி அழைப்பு விடுத்த அந்த அழைப்பின் பாங்கினை, அந்த அழைப்பின் ஒழுங்கினை நாம் பார்த்தோம். எப்படியெல்லாம் தந்தையின் மீது அன்பு கொண்டு அவர்களை அழைத்தார்கள் என்று. இப்போது நாம் பார்க்க போவது தந்தை அதற்கு எப்படி பதில் சொன்னார்கள் என்றால், நீ இது போன்ற ஏகத்துவத்தை நோக்கி அழைக்கக்கூடிய இந்த அழைப்பை நீ விட்டுவிடவில்லை என்றால் உன்னை நான் கல்லால் அடித்துக் கொல்லுவேன் என்று சொல்லியிருந்தார்கள். இப்போது வசனம் நாற்பத்தி ஏழு முதல் ஐம்பது வரைக்கும் உள்ள வசனங்களை முதலாவது நாம் பார்க்கலாம். இந்த நாற்பத்தி ஏழு முதல் ஐம்பது வரை உள்ள இந்த நான்கு வசனங்களும் இறை தூதர் இப்ராஹிம் நபி அவர்கள் தன்னுடைய தந்தைக்கு எப்படி மறுமொழி சொன்னார்கள் என்றும், அதனால் அவர்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல விளைவுகள் பின்னால் ஏற்பட்டன என்பதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பாருங்கள். கால, இறை தூதர் இப்ராஹிம் நபி சொன்னார்கள், சலாமுன் அலைக், என் அருமை தந்தையே, உங்கள் மீது சாந்தி நிலவட்டும். சஅஸ்தக்ஃபிரு லக ரப்பி, என் இறைவனிடம் உங்களுக்காக நான் பாவ மன்னிப்பு தேடுவேன். இன்னஹு கான பி ஹஃபியா, நிச்சயமாக என்னுடைய இறைவன் என் மீது பரிவும் அன்பும் உள்ளவனாக இருக்கிறான். என்னுடைய கோரிக்கைகளுக்கு அவன் முன்னுரிமை தந்து நிறைவேற்றுவான் என்று தந்தையிடத்தில் மகன் இப்ராஹிம் நபி அவர்கள் சொன்னார்கள். இப்போது இந்த நாற்பத்தி ஏழாவது வசனத்தினுடைய விளக்கத்தை நாம் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், அமைதி உண்டாகட்டும், சலாம் உண்டாகட்டும் என்று சொன்னார்கள். இதிலே மூன்று விஷயங்கள். முதலாவது, ஏன் அப்படி சொன்னார்கள் என்றால், எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் சூரா அல் ஃபுர்கான் என்ற இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்தில் சொல்கிறான், நல்லடியார்களின் பண்பு எப்படி இருக்கும் என்றால், மூடர்கள் அவர்களிடத்தில் வந்து பேச்சு கொடுத்தால் அல்லது ஒரு நல்ல மனிதன் முட்டாள்தனமாக வந்து அவர்களிடத்திலே பேச முற்படுகின்ற போது நல்லடியார்கள் அந்த வாதத்தை வளர்த்து கொண்டே போக மாட்டார்கள், அந்த விவகாரத்தை பெரிதாக்கி கொண்டே போக மாட்டார்கள். தேவையற்ற அறிவீனமான முட்டாள்தனமான வாதங்களை ஒருவன் எடுத்து வைக்கின்ற போது உன் மீது அமைதி உண்டாகட்டும், என்னை விட்டு விடு என்று அதிலிருந்து விலகிக் கொள்வார்கள் என்று இறைவன் குறிப்பிடுகிறான். அந்த பண்பினை நிலைநாட்டக்கூடிய வகையில்தான் இப்ராஹிம் நபி அவர்கள் தன்னுடைய தந்தையிடத்தில் சொல்கிறார்கள், சலாமுன் அலைக், உங்கள் மீது அமைதி நிலவட்டும், உங்கள் மீது நிம்மதி நிலவட்டும் என்று சொல்கிறார்கள் என்று ஒரு விளக்கம் சொல்லப்படுகிறது. திருக்குர்ஆனுடைய விரிவுரைகள் சொல்கின்றன. இரண்டாவது, உங்கள் மீது அமைதி உண்டாகட்டும் என்பதன் பொருள், நான் உங்களை பகைத்துக் கொள்வது மாதிரி உங்களை சபிக்கவெல்லாம் மாட்டேன். நீங்கள் என்னை பார்த்து சொல்கிறீர்கள், ஏகத்துவ கோட்பாட்டை நோக்கி அழைக்கக்கூடிய இந்த முயற்சியை நீ கைவிடவில்லை என்றால் உன்னை கல்லால் அடித்துக் கொள்ளுவேன் என்று என்னை எச்சரிக்கிறீர்கள். நீ இங்கிருந்து விலகி போய்விடு, எங்கேயாவது ஒளிந்து தொலை என்று என்னை பார்த்து நீங்கள் கோபத்தை உமிழ்கிறீர்கள். ஆனால் எனக்கு உங்கள் மீது கோபம் இல்லை, ஏனென்றால் நீங்கள் என்னுடைய தந்தை. அதற்கு தர வேண்டிய மரியாதையை நான் தருவேன். சலாமுன் அலைக், உங்கள் மீது அமைதி நிலவட்டும் என்றுதான் நான் சொல்வேனே அன்றி உங்கள் மீது இறைவனுடைய சாபம் நிகழட்டும் என்றெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் என்ற கருத்தை மனதில் கொண்டு இறை தூதர் இப்ராஹிம் நபி அவர்கள் சலாமுன் அலைக் என்று கூறினார்கள். இனிமேல் உங்களை நான் தொந்தரவு செய்யவும் மாட்டேன் என்று அதற்கு பொருள் என்று விளங்கிக் கொள்ள வேண்டும் என்கின்றன விரிவுரைகள். மூன்றாவது ஒரு விளக்கம் இதிலிருந்து என்ன சொல்கிறார்கள் என்றால், நாம் யார் மீது அன்பு கொண்டிருக்கிறோமோ அப்படிப்பட்டவர்கள் இறை மறுப்பாளர்களாக இருப்பினும் கூட அவர்களுக்கு சலாமுன் அலைக் என்று முகம்மன் கூறுவது தவறல்ல என்பதை இதிலிருந்து நாம் ஒரு விளக்கமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்று சில சில விரிவுரையாளர்கள் நமக்கு விளக்கம் அளிக்கின்றார்கள். ஒரு முறை அப்துல்லா இப்னு மஸ்ஊத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிக உற்ற தோழர் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் அவர்கள் ஒரு வேதக்காரர் ஒருவருக்கு சலாம் கூறுவதை அவருடைய மாணவர் அல்கமா அவர்கள் பார்த்தார்கள். பார்த்துவிட்டு கேட்டார்கள், என்னுடைய அருமை ஆசிரியர் அவர்களே, நீங்கள் இப்படி வேதக்காரர்களுக்கு முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு சலாம் கூறுகிறீர்களே, இது சரியா என்று கேட்டார்கள். அதற்கு அப்துல்லாஹிபின் மசூத் அவர்கள் சொன்னார்கள், சரிதான், எனக்கென்று வலாக்கின் ஹக்கு சுஹபா, நீங்கள் சரியா தவறா என்று கேட்பது ஒன்றும் குற்றமல்ல, இந்த நீங்க கேட்கிற கேள்வி சரிதான், ஆனால் அவரை நான் நேசிக்கிறேன், எனக்கும் அவருக்கும் இடையில் சுஹபத் நல்லுறவு இருக்கிறது, நட்பு இருக்கிறது, அந்த நட்பை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் நான் அவருக்கு சலாம் கூறினேன் என்று சொன்னார்கள். எனவே இது முஸ்லிம் அல்லாத நண்பர்களுக்கு சலாம் கூற முடியும் என்பதை இறை தூதர் இப்ராஹிம் நபி அவர்களுடைய இந்த வார்த்தையிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும் என்று பேரறிஞர் குர்துபி அவர்கள் விளக்கம் அளிக்கின்றார்கள். ஹஸரத் அபூ உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தோழர்களிலே ஒருவர் அபூ உமாமா அவர்கள், வக்கான இதன் சொரஃப இலா பைத்திஹி லா யமுர்ரு பி முஸ்லிமின் வலா நஸ்ரானியின் வலா சகீரின் வலா கபீரின் இல்லா சல்லம அலைஹி. வேலை முடித்து விட்டவர்கள் இல்லம் திரும்புகிறார்கள் என்றால் எதிரிலே வரக்கூடியவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்கள், சிறியவரா பெரியவரா என்று பார்க்க மாட்டார்கள், எல்லோருக்கும் சலாம் கூறுவார்கள். கேட்டால் அவர்கள் சொல்வார்களாம், உமிர்னா அன்னுஷி சலாம், நாங்கள் இதுபோல் எல்லோருக்கும் சலாம் சொல்லி அதை பரப்ப வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளையிடப்பட்டுள்ளது என்று அவர்கள் சொல்வார்களாம். இப்படி மூன்று வகையான மூன்று வகையான கோணங்களில் இந்த வசனத்திற்கு விரிவுரைகள் நமக்கு விளக்கம் தருகின்றன. இமாம் ஔசாயி, புகழ்மிக்க இமாம் ஔசாயி அவர்கள் கூறுகின்றார்கள், நான் சலாம் கூறினாலும் அதற்கும் முன்மாதிரி உண்டு, சலாம் கூறாமல் இருந்தாலும், இறை மறுப்பாளர்களுக்கு சலாம் கூறாமல் இருந்தாலும் அதற்கும் முன்மாதிரி உண்டு என்று இமாம் ஔசாயி அவர்கள் கூறுகின்றார்கள். இப்படி இறை தூதர் இப்ராஹிம் நபி அவர்கள் தன்னுடைய தந்தையை பார்த்து சலாமுன் அலைக் என்று கூறிய வார்த்தைக்கு விளக்கம் அளிக்க திருக்குர்ஆனுடைய விரிவுரைகள் விளக்கம் அளிக்கின்றன. இப்போ அதற்கடுத்து இன்னொரு வார்த்தை இருக்கிறது, அஸ்தக்ஃபிரு லக ரப்பி, என் இறைவனிடத்தில் உங்களுக்காக நான் பாவ மன்னிப்பு தேடப் போகிறேன் என்று சொன்னார்கள். நீங்கள் என் மீது வெறுப்பை உமிழலாம், என் மீது கோபத்தை கொட்டலாம், ஆனால் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். அதற்காக நான் இறைவனிடத்தில் இப்படியெல்லாம் என்னை பார்த்து சொல்வதற்காக நான் உங்களுக்காக நான் பாவ மன்னிப்பு தேடப் போகிறேன். அஸ்தக்ஃபிரு, பாவ மன்னிப்பு தேடப் போகிறேன் என்று சொன்னார்கள். தேடினார்களா என்றால் தேடினார்கள். வக்ஃபிர் லி அபி இன்னஹு கான மினத் தாலீன், வழி தவறி போய்விட்ட என் தந்தையின் பிழைகளை யா அல்லாஹ் நீ மன்னிப்பாயாக என்று இறைத்துதர் இப்ராஹிம் நபி அவர்கள் மன்னிப்பு கேட்டார்கள். என்ன நம்பிக்கையில் அவர்கள் மன்னிப்பு கேட்டார்கள்? அவர் இணை வைப்பில் இருக்கிறார். இணை வைப்பில் இருக்கும்போது அவர் அந்த இணை வைப்பிலிருந்து திருந்தி மீண்டு ஓரிரை கோட்பாட்டை நோக்கி வர வேண்டும். அப்படி இருக்க தந்தைக்காக மகன் என்ன நம்பிக்கையிலே பாவ மன்னிப்பு தேடினார்கள்? மன்னிப்பான் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருந்ததா என்று கேட்டால் அவர்கள் அதற்கும் காரணம் சொல்கிறார்கள். நான் என்ன அடிப்படையில் இறைவனிடத்திலே மன்னிப்பு கேட்கிறேன் என்றால், இன்னஹு கான பி ஹஃபியா, என்னுடைய கோரிக்கைகளுக்கு இறைவன் முன்னுரிமை தரக்கூடியவனாக இருக்கிறான்.
நான் இறைவனிடத்தில் என்னுடைய வாழ்வில் பல கோரிக்கைகளை வைத்திருக்கிறேன். இந்த எல்லா கோரிக்கைகளையும் எனக்கு இறைவன் முன்னுரிமை தந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறான். அந்த நம்பிக்கையில நான் இறைவனிடத்தில் உங்களுக்காக மன்னிப்பு கோருவேன் என்று சொன்னார்கள். மன்னிப்பும் கேட்டார்கள். இது வசனம் நாற்பத்தேழு. அதற்கடுத்து வசனம் நாற்பத்தி எட்டு பாருங்கள். இப்போ தொடர்ந்து இப்ராஹிம் நபி பேசுகிறார்கள். வாழ்த்தசிலுக்கும், நான் விலகிவிட்டேன் உங்களை விட்டு. வமா ததுஊன மின் தூனில்லா, நீங்கள் இறைவனை விட்டு விட்டு ஓர் இறைவனை விட்டு விட்டு எதை வணங்கி கொண்டிருக்கிறீர்களோ அல்லது யாரை வணங்கி கொண்டிருக்கிறீர்களோ அவற்றை விட்டும் நான் விலகிவிட்டேன். வஅதுஉ ரப்பி, நான் என்னுடைய இறைவனிடை இறைவனிடத்தில் மட்டுமே பிரார்த்தனை செய்ய போகிறேன். என்னுடைய இறைவனிடத்தில் மட்டுமே நான் அவனை மட்டுமே அழைக்கப் போகிறேன், அவனை மட்டுமே வணங்கப் போகிறேன். ஆசா அல்லா அகூன பி துஆஇ ரப்பி ஷகியா, மறுபடியும் வலியுறுத்துகிறார்கள். என்னுடைய இறைவன் என்னுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்வான் என்று நான் நம்புகிறேன். ஏற்றுக்கொள்ளாமல் என்னை கைவிட்டு விடுவான், என்னை பாக்கியம் இழந்தவனாக ஆக்கி விடுவான் என்று நான் நினைக்கவில்லை. நேரடியாக பொருள் சொல்றதா இருந்தா அப்படித்தான். ஆசா அல்லா அகூன பி துஆஇ ரப்பி, என் இறைவனை நான் அழைப்பது கொண்டு நான் இருக்க மாட்டேன். ஷகியா, பாக்கியம் இழந்தவனாக இருக்க மாட்டேன். ஒரு பாக்கியம் இழந்தவன் என்பவன் யாரென்றால் இறைவனிடத்திலே கையேந்தி கேட்டு அது அவனுக்கு கிடைக்காமல் போகிறதே, அவன் பாக்கியம் இழந்தவன். ஆனால் எனக்கு அப்படி அல்ல. நான் கேட்பதெல்லாம் எனக்கு கிடைக்கிறது, ஏதோ ஒரு ரூபத்தில் எனக்கு இறைவன் தந்து கொண்டே இருக்கிறான். அதுபோல நான் என்னுடைய இறைவனிடத்தில் எனக்கு வேண்டியதை நான் கேட்கப் போகிறேன். எனக்கு வேண்டியது என்ன? நீங்களெல்லாம் ஓரிரை கோட்பாட்டை நம்பக்கூடிய மக்களாக ஆக வேண்டும். நிரந்தரமான மறுமையின் உலகத்தில் கரண கொடூரமான நரகத்தின் தண்டனையிலிருந்து நீங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதுதான் என்னுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கையை நான் இறைவனிடத்திலே கேட்கப் போகிறேன். உங்களிடத்தில் வந்து சொல்லி பார்த்து விட்டேன், சான்றுகளை முன்வைத்து விட்டேன், என்னுடைய கோட்பாடுகளை எடுத்து வைத்து விட்டேன். நீங்கள் என்னை நம்புவதாக இல்லை என்பது மாத்திரமல்ல, என்னை தண்டிக்கப் போவதாகவும் என்னை மிரட்டுகிறீர்கள். எனவே எனக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி என்னவென்றால் இனிமேல் நான் இறைவனிடத்திலே பேசிக்கொள்வதுதான். இறைவன் எனக்கு நான் கேட்டதை எல்லாமே பல்வேறு காலகட்டங்களிலே கொடுத்திருக்கிறான் என்ற நம்பிக்கையில் நான் கேட்கப் போகிறேன் என்று இறை தூதர் இப்ராஹிம் நபி அவர்கள் சொன்னார்கள். இது வசனம் நாற்பத்தி எட்டு. அடுத்து நாற்பத்தி ஒன்பது பாருங்கள். ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியை இறைவன் இங்கே நமக்கு பகிர்கிறான். ஃபலம்மா தஸலஹும், இறை தூதர் இப்ராஹிம் நபி அவர்கள் இணை வைப்பு கோட்பாட்டில் இருக்கின்ற அந்த மக்களை விட்டு விலகிய போது, அந்த மக்களோடு ஒட்டி உறவாடி இருந்து அவர்களுக்கு ஏகத்துவத்தை பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஏற்க மறுத்தார்கள். அதனால் அவர்களை விட்டு விலகுகிறார்கள், மானசீகமாக விலகுகிறார்கள்.
அவர்கள் மானசீகமாக விலகி வந்தபோது, மேலும் வமா யஅபுதூன மின் தூனில்லா, அல்லாஹ்வை விட்டுவிட்டு இவற்றையெல்லாம் அவர்கள் வணங்கி கொண்டிருக்கிறார்களோ அவற்றையும் விட்டு அவர்கள் விலகி வந்தபோது, வஹப்னா லஹு இஸ்ஹாக் வ யாக்கூப், அவருக்கு நாம் இஸ்ஹாக்கையும் கொடுத்தோம் யாக்கூபையும் கொடுத்தோம். வகுல்லன் ஜஅல்னா நபியா, ஒவ்வொருவரையும் இறை தூதராகவும் ஆக்கினோம், நபியாகவும் ஆக்கினோம் என்று கூறுகிறான். ஒரு பெரிய செய்தியை இறைவன் இந்த வசனத்தில் புதைத்து வைத்திருக்கின்றான்.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar L K S என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் எல் கே எஸ்.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் எல் கே எஸ்.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் எல் கே எஸ்.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல் கே எஸ்.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar L K S Gold House, Chennai.
T Nagar L K S Gold House.
அதாவது இணை வைப்பு கோட்பாட்டில் இருக்கும்போது அந்த மக்கள் இப்ராஹிம் நபியை தூக்கி நெருப்பு குண்டத்தில் போடுகிறார்கள். அதையெல்லாம் இறைவன் இங்கே விவரிக்கவில்லை, வேறு சில வசனங்களில் சொல்கிறான். நான் உங்களை விட்டு மானசீகமாக விலகிவிட்டேன் என்று சொன்னார்கள். நெருப்பு குண்டத்திலே தூக்கி போட்டபோது பிறகு இன்னி முஹாஜிருன் இலா ரப்பி, என் இறைவன் சொல்லுகின்ற பாதையில் நான் இங்கே நாடு துறந்து போகிறேன், புலம்பெயர்ந்து போகிறேன் என்று சொல்லிவிட்டு வெளியேறிவிட்டார்கள். பிறந்த மண், பிறந்த ஊர், அவருடைய உற்றார் உறவினர்கள், பெற்றோர் அனைவரையும் விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகிறார். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் ஏற்படுகிற மிகப்பெரிய நெருக்கடி இது. உழைப்பதற்காக வெளியேறுகிறோம், சம்பாத்தியம் பண்றதுக்காக வெளியூரில் போய் குடியேறுகிறோம்னா எந்த நேரம் வேண்டுமானாலும் நம்முடைய சொந்த ஊருக்கு போக முடியும். இங்கே இறை தூதர் இப்ராஹிம் நபி அவர்கள் மேற்கொண்டது அந்த மாதிரியான பயணம் அல்ல. திரும்பி வருவோம் என்கிற நம்பிக்கை இல்லாமல், திரும்பி வரவே இயலாது என்கிற நெருக்கடியில் தள்ளப்பட்ட போது அந்த நாட்டை விட்டு வெளியேறுகிறார்கள். அவருடைய சொந்த ஊர் இன்றைய ஈராக்கில் இருக்கக்கூடிய பாபிலோன். அங்கிருந்து வெளியேறி வெளியேறியதன் காரணமாக அவர்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கும், கொஞ்சம் எண்ணி பாருங்கள். எவ்வளவு பெரிய மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கும். அந்த மன உளைச்சலுக்கு அல்லாஹ் எப்படி ஆறுதல் கொடுக்கிறான் என்றால், அவருடைய மனைவி சாரா அம்மையார் அவர்களையும் கூட்டிக் கொண்டுதான் வெளியேறுகிறார்கள். மனைவியும் அவர்களும் தான் வெளியேறுகிறார்கள். இப்ப இரண்டு பேருக்குமே அது வரைக்கும் சந்ததிகள் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை.
அந்த ஊரை விட்டு வெளியேறி இணை வைப்பு கோட்பாட்டை விட்டு அவர்கள் வெளியேறியதனால் ஏற்பட்ட பெரிய மன உளைச்சலுக்கு மாற்றாக பகரமாக அல்லாஹ் அவர்களுக்கு இஸ்ஹாக் என்கிற ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தான். இப்ராஹிம் நபி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே, அவர்கள் உயிரோடு இருக்கும் போதே இஸ்ஹாக்கு திருமணம் முடிக்கின்றார். அவருக்கு யாக்கூப் என்கின்ற ஒரு ஆண்மகன் பிறக்கிறார். அந்த யாக்கூப் என்கிற ஆண்மகன் இறை பேரப்புள்ள இப்ராஹிம் நபி அவர்கள் உயிரோடு இருக்கும் போதே நபியாகவும் ஆக்கப்பட்டு விட்டார். பேரன் நபியாக ஆகிறத தாத்தா இப்ராஹிம் நபி அவர்கள் பார்க்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு மகிழ்ச்சி, எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை நாம் எப்போது அவர்களுக்கு தந்தோம் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால், இணை வைப்பு கோட்பாட்டு மக்கள் வாழுகின்ற அந்த ஊரிலிருந்து அவர்கள் வெளியேற்றப்பட்டவுடன், வெளியேறி வந்தவுடன் இந்த பாக்கியங்களை கொடுக்கிறான். இங்கே ஒரு நமக்கு ஒரு செய்தி இருக்கிறது. என்னவென்றால், இறைவனுக்காக நாம் ஒன்றை இழந்தால் இறைவன் அதைவிட பன்மடங்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்றை நமக்கு தருவான். ஒரு ஹலாலான வியாபாரத்தை தான் நான் செய்வேன், ஹராமுல கோடிக்கணக்கான வருமானம் வந்தாலும் எனக்கு தேவையில்லை என்று ஒரு மனிதன் ஹராமை துறந்தால் அந்த ஹலாலை அவன் சந்தோஷப்படுற அளவுக்கு எல்லாம் வல்ல இறைவன் வாரி வழங்கி விடுவான். இது ஒரு உதாரணம். இங்கே அல்லாஹ் குறிப்பிடுவதை பாருங்கள். ஃபலம்மா தஸலஹும் வமா யஅபுதூன், இணை வைப்பவர்களையும் அவர்கள் எதை இறைவனுக்கு இணையாக கற்பித்தார்களோ அதையும் விட்டு முழுமையாக அங்கிருந்து வெளியேறியவுடன் வஹப்னா லஹு இஸ்ஹாக் வ யாக்கூப், இஸ்ஹாக்கையும் யாக்கூபையும் எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு தந்தான். இஸ்ஹாக்கு தான் மகன், யாக்கூப் வந்து பேரப்பிள்ளை. ஆனால் ரெண்டு பேரையும் சொல்லிவிட்டு வகுல்லன் ஜஅல்னா நபியா. இப்போ இங்கே ஒரு கேள்வி, யாக்கூப் நபியினுடைய மகன் யூசுஃபும் நபி தானே, அதை ஏன் இங்கே சொல்லவில்லை? ரெண்டு பேரையும் நபி ஆக்கணும்னு மட்டும் சொல்லியிருக்கிறானே என்று கேட்டால், யூசுப் நபி அவர்கள் இப்ராஹிம் நபி வாழும் காலத்தில் நபியாக ஆகவில்லை. இப்ராஹிம் நபியுடைய இறப்புக்கு பிறகுதான் நபியானாங்க. அதனால அவர்களுடைய பெயரையெல்லாம் இங்கே சொல்லாமல் இருவரை மட்டும் நபியாக்கினோம் என்று கூறுகிறார். அதற்கடுத்து நபியாக்கினது மட்டும் இல்லைங்க, வஹப்னா லஹும் மிர் ரஹ்மத்தினா, மூன்று பேருக்குமே இப்ராஹிம் நபி ஒரு நபி, இஸ்ஹாக் யாக்கூப் ரெண்டு பேரையும் நபியாக்கிட்டோம் அவங்க வாழும்போதே. இந்த மூணு பேரையும் தாத்தா பேரன் மகன் மூணு பேரையும் வஹப்னா லஹும் மிர் ரஹ்மத்தினா, நம்முடைய அருளை அவர்களுக்கு நாம் அன்பளிப்பாக வழங்கினோம்.
நம்முடைய அருள் ரொம்ப பெரியது. வஹப்னா லஹும் மிர் ரஹ்மத்தினா, நம்முடைய ரஹ்மத்தை அவர்களுக்கு நாம் வாரி வழங்கினோம். வஜஅல்னா லஹும் லிசான சிதுகின், அவர்களுக்கு நாம் உண்மையின் நாவை வழங்கினோம். மிக உயர்ந்த நிலையில் அவர்கள் இருக்கும்போது உண்மையின் நாவை வழங்கினோம் என்றால் அவர்கள் எல்லா எல்லா மக்களும் அவர்கள் அந்த மூவரையும் பாராட்டுவது என்பது உள்ளபடியே பாராட்டக்கூடிய எல்லா விதமான பாராட்டுக்களுக்கும் தகுதி உள்ளவர்களாக அவர்களை ஆக்கினோம். அப்படி புரிஞ்சுக்கலாம். எல்லா வகையான பாராட்டுக்களுக்கும் தகுதி உள்ளவர்களாக அந்த மூவரையும் நாம் ஆக்கினோம் என்று எல்லாம் வல்ல இறைவன் ஐம்பதாவது வசனத்தில் இந்த மூவரையும் ஒன்றாகவே சேர்த்து பாராட்டி சொல்லி காட்டுகின்றான். லிசான சிதுக் என்பது உண்மையின் நாக்கு. உண்மையின் நாக்குன்னா எல்லா நாவுகளும் அவர்களை உள்ளபடியே புகழக்கூடிய அளவுக்கு, அவங்கள வந்து மிகைப்படுத்தி பொய்களை சொல்லி புகழ வேண்டும் என்கிற தேவையில்லை. அவர்களுக்கு உரிய பாராட்டுக்களை சொன்னால் அதுவே அவர்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடியதாக இருக்கும் என்கிற அளவில் பாராட்டக்கூடியவருடைய நாவிலிருந்து வருகின்ற வார்த்தைகளை எல்லாம் உண்மையான பாராட்டுக்களாக நாம் ஆக்கிவிட்டோம் என்று அல்லாஹ் அந்த மூவரையும் போடுகிறான். அதுக்கடுத்து பாருங்கள், வதுகுர் ஃபில் கிதாபி மூசா, இந்த வேதத்தில் கூறப்பட்டிருக்கும் இறை தூதர் மூசாவை அந்த மக்களுக்கு நீங்கள் எடுத்துரைப்பீராக. மூசா நபியை பற்றி நம்ம சொல்லியிருக்கிறோம். எப்படி இப்ராஹிம் நபியை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறதோ அதே போல மூசா நபியை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறது. மூசா நபியை பற்றி இறைவன் என்ன சொல்கிறான்? இன்னஹு கான முஹ்லஸா, அவர் உள தூய்மை உள்ளவராக இருந்தார். அவர்களுக்கு உள்நோக்கம் என்று எதுவும் இருக்கவில்லை. ரொம்ப தூய்மையான ஒரு இதயமுடைய மனிதர். வகான ரசூலன் நபியா, அவர்கள் ரசூலாகவும் நபியாகவும் இருந்தார்கள். ரசூல் என்றால் வேதம் வழங்கப்பட்டவர். அவர்களுக்கு தோரா தௌராத் என்கின்ற வேதத்தை எல்லாம் வல்ல இறைவன் வழங்கியிருந்தான். பலகையிலே எழுதி மொத்தமாக அவர்களுடைய கையிலே கொடுத்து விட்டான். இதை வாங்குவதற்காக அவர்கள் இறைவனை சந்திக்க நாற்பது நாட்கள் நோன்பு இருந்துவிட்டு இறைவனை சந்திக்க போனார்கள். தூர்சினாய் மலைக்கு போயிருந்தார்கள். அங்கே வைத்து எல்லாம் வல்ல இறைவன் அவர்களை அழைத்து பேசினான். அவர்களுக்கு வேதத்தையும் வழங்கினான். அதைத்தான் இங்கே சொல்லி காட்டுகிறான். வசனம் ஐம்பத்தி இரண்டு ஐம்பத்து மூன்று ஆகிய வசனங்களில் வனாதைனாஹு மின்ஜானிபி தூரில் ஐமன், அவரை நாம் அழைத்தோம், மூசாவே என்று கூப்பிட்டோம். மின்ஜானிபி தூரில் ஐமன், தூரி சினாய் மலை என்னுடைய வலது பக்கத்திலிருந்து கூப்பிட்டோம். வக்கர்ரப்னாஹு நஜியா, அவரை நாம் மேலும் ரகசியம் பேசுவதற்காக நெருக்கி கொண்டோம். வக்கர்ரப்னாஹு நஜியா என்று சொன்னால் அவரை நாம் பேசுவதற்காக வேண்டி நெருக்கி வைத்துக் கொண்டோம். ரொம்ப பக்கத்தில் கூப்பிட்டு வச்சுக்கிட்டோம்.
அதாவது வந்து காதுக்கு காதாக பேசக்கூடிய அளவுக்கு நாம் நெருக்கத்தில் அவரை வைத்துக் கொண்டோம் என்று எல்லாம் வல்ல இறைவன் இறை தூதர் மூசா நபி அவர்களை புகழ்கிறான். இப்போ தூர்சினாய் மலை வலது பக்கத்திலிருந்து அவரை அழைத்தோம் என்று சொல்லப்படுவது திருக்குர்ஆனுடைய எல்லா விரிவுரைகளும் சொல்லுகின்ற விளக்கம் என்னவென்றால், ஒரு மலையை பொறுத்த அளவில் அதற்கு வலது பக்கம் இடது பக்கம்லாம் கிடையாது. இங்கிருந்து பார்த்தா இது வலது பக்கம், அங்கிருந்து பார்த்தா அது வலது பக்கம். மலையை பொறுத்த வரைக்கும் பொதுவாக ஒரு கட்டடம்னா அப்படித்தானே, கட்டடத்துக்கு வலது பக்கம் இடது பக்கம்னு எங்கே இருக்குது? ஒரு மனிதன் அதை தன்னுடைய வலது இங்கே இப்படி நின்று கொண்டு தனக்கு எனக்கு வலது பக்கத்தில் இருக்கிறது என்று சொல்லுவான். இப்படி திரும்பி நின்றா வலது பக்கம் இந்த பக்கம் வந்துடும். அப்போ வனாதை நாகு, இறை தூதர் மூசா நபியை நாம் அழைத்தோம், மின் ஜானிபி தூரில் ஐமன், தூரு சீனாய் மலையினுடைய ஜானிபினா புறம், வலது புறத்திலிருந்து அழைத்தோம். அதாவது மூசா நபியினுடைய வலது புறத்தில் இருந்த தூரு சீனாய் மலையிலிருந்து அழைத்தோம். வக்கர்ரபுனாஹு நஜியா, அழைத்தது மாத்திரமல்ல, அவரை பக்கத்தில் கூப்பிட்டு நெருக்கத்தில் கூப்பிட்டு வைத்து அவரிடத்தில் நாம் உரையாடினோம். இறைத்தூதர் மூசா நபிக்கு கலீமுல்லா, அல்லாஹ்விடத்தில் பேசியவர் என்கிற ஒரு சிறப்பு பெயர் உண்டு. இறைவன் குறிப்பிடுகிறான், வ கல்லம் அல்லாஹு மூசா தக்லீமா, மூசாவிடத்தில் இறைவன் நன்றாகவே பேசினான், தெள்ளத் தெளிவாக பேசினான். எப்படி மூசா நபி அதற்கு பதில் சொன்னார்கள், எப்படி இவன் பே எப்படி இறைவன் பேசினான் என்பதெல்லாம் அவ்விருவருக்கும் மாத்திரமே தெரிந்த உண்மைகள். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், நான் மூசா நபியிடத்தில் பேசினேன். அதற்கு அவர்கள் பதில் சொல், எப்படி என்ன பேசினான்? மூசாவே இங்கே வாருங்கள், கையிலே என்ன கைத்தடியை வை என்ன வைத்திருக்கிறீர்கள் கையிலே? மூசா நபி குறிப்பிடுகிறார்கள், இது என்னுடைய குச்சி, அதை வைத்து நான் ஊன்றிக் கொள்ளுவேன், என்னுடைய ஆடுகளுக்கு நான் இலை தழைகளை பறித்து போடுவேன், அதிலே வேறு பல பலன்களும் எனக்கு இருக்கின்றன என்று மூசா நபி சொல்கிறார்கள். என்ன ரெண்டு பேரும் பேசுனதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இறைவன் சொல்லி காட்டுகிறான். ஆனால் அதில் ஒன்றும் மெசேஜ் இல்லையே, செய்தி இல்லையே. ஆடுகளுக்கு இலை படிச்சு போடுறதுக்காக கையில் கம்பு வச்சிருக்கங்கிறதெல்லாம் எப்படி ஒரு செய்தியாக இருக்க முடியும்? ரெண்டு பேரும் பேசுகிறார்கள் என்றால் ஒரு மிக பெரும் செய்தியை அல்லவா பேசியிருக்க வேண்டும் என்கிற கேள்வியெல்லாம் நமக்கு வரும். ஆனால் இறைவன் கேட்டது இறை தூதர் மூசா நபியை ஆசுவாசப்படுத்துகிறான். முதலாவது கூப்பிட்டு ஒரு அசரீரி சத்தம், ஆள் அரவமற்ற ஒரு இடத்திலே இருந்து ஒரு அசரீரி சத்தம் கேட்கிறது என்று சொன்னால் யாருக்குமே கொஞ்சம் மிரட்சி வரும் தொடக்கத்தில். அவர்களை ஆசுவாசப்படுத்துவதற்காக முதலிலே யா மூசா என்று கூப்பிட்டு, கையில் என்ன வச்சிருக்கிறீங்க, அவர்களுக்கு அடிக்கடி புழங்குகின்ற ஒரு பொருளை பற்றி பேசி, பிறகு அவர்களை மெல்ல தன்னுடைய சப்ஜெக்டுக்குள்ள இறைவன் கொண்டு வந்து, பிறகு நீங்கள் கேட்டதை நான் தருகின்றேன் என்று சொல்லி அந்த ஒரு உரையாடலில் மட்டும் எல்லாம் வல்ல இறைவன் ஐந்து முறை மூசாவே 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 என்று கூப்பிட்டு கூப்பிட்டு பேசினான். ஏனென்றால் இறை தூதர் மூசா நபிக்கு அதற்கு பிறகு ஒரு பெரிய பொறுப்பை இறைவன் கொடுக்கவிருந்தான். அது என்ன பெரிய பொறுப்பு என்று கேட்டால், எகிப்து நாட்டினுடைய சர்வ அதிகாரமும் பெற்ற ஒரு கொடுங்கோலனாகவே தன்னை மக்களிடம் காட்டிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்த ஃபிரௌனிடத்திலே போய் ஏகத்துவ கோட்பாட்டை எடுத்து சொல்ல வேண்டும் என்கின்ற அந்த மிகப்பெரிய பொறுப்பை கொடுக்க போகிறான். அதற்காக அவர்களை ஆசு யாரையும் கூப்பிட்டு பேசுறதா இருந்தா, புதிய நபர்களை கூப்பிட்டு பேசுறதா இருந்தா எடுத்த எடுப்பிலே நீங்க சொல்ல வந்ததை சொல்லிடக்கூடாது. அதுக்கு முன்னாடி அவர்களை கூப்பிட்டு அவர்களுடைய அவர்களுக்கு பழக்கமான ஒன்றை பேசி அவர்களை ஆசுவாசப்படுத்தி அதற்கு பிறகுதான் சப்ஜெக்டை சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை எல்லாம் வல்ல இறைவன் இந்த வசனத்தில் வைத்திருக்கின்றான். அதற்கடுத்து வசனம் ஐம்பத்தி மூணிலே சொல்கின்றான், வஹப்னா லஹு மிர் ரஹ்மத்தினா அஹாஹு ஹாரூன நபியா. நம்முடைய பேரருளால் இறை தூதர் மூசாவுக்கு உதவியாளராக இறை தூதராக நாம் அவருடைய அண்ணன் சகோதரர் ஹாரூன் நபி அவர்களை நாம் வழங்கினோம். அவருடைய அண்ணன் ஹாரூனையும் நபியாக்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துழைப்பாக இருந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் செய்ய போகிற வேலை ரொம்ப பெரிய ஒரு வேலை. அந்த ஒரு பெரிய வேலையை செய்கிறதுக்கு உங்களுக்கு நான் ஒத்துழைப்புக்கு ஆளும் தர்றேன், ஆனால் செய்யாமல் இருக்கக்கூடாது. ஒத்துழைப்புக்கு நான் ஆள் தர்றேன், நீங்கள் கேட்டதை தர்றேன், உங்களுக்கு அற்புதங்களை தருகின்றேன், எல்லாமே தருவேன், வேலை நடக்கணும் என்று எல்லாம் வல்ல இறைவன் ஒரு பெரிய பொறுப்பை தூக்கி இறை தூதர் மூசா நபி அவர்களிடத்தில் ஒப்படைத்த நிகழ்வை வசனம் ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூன்று ஆகிய வசனங்களை குறிப்பிட்டு காட்டுகிறான். இன்ஷா அல்லாஹ் இதற்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களின் விளக்கங்களை வரக்கூடிய வாரங்களில் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar L K S என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் எல் கே எஸ்.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் எல் கே எஸ்.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் எல் கே எஸ்.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல்கேஎஸ்.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar L K S Gold House, Chennai.
T Nagar L K S Gold House.